ஃப்ரெண்ட்ஸ், சங்கீதம் நாற்பத்தி ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். அவர் பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார், வில்லை ஒடித்து ஈட்டியை முறிக்கிறார், ரதங்களை நெருப்பினால் சுட்டெரிக்கிறார். இந்த வசனம் எனக்கு வாசிக்கும் போது ரொம்ப பெரிய சந்தோஷத்தை கொடுத்தது. அவர் பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார். கிழக்குக்கும் மேற்குக்கும் உள்ள தூரம் எவ்வளவோ அவ்வளவாக நம்மளுடைய பாவங்களை தேவன் தள்ளிவிட்டாராம். பூமியின் கடைமுனை, அதாவது ஒரு எண்டிலிருந்து இன்னொரு எண்டு வரைக்கும் கடைமுனை மட்டும் தேவன் என்ன செய்கிறார்? யுத்தங்களை ஓய பண்ணுகிறார். அப்பனா என்ன அர்த்தம்? நம்ம லைஃப்ல இது வரைக்கும் நம்ம சந்திச்ச எல்லா ப்ராப்ளத்துக்கும் தேவன் ஒரு பெரிய ஃபுல் ஸ்டாப் வைக்கிறாருன்னு அர்த்தம். அது மட்டும் கர்த்தர் சொல்லலை. ஆஹ் வில்லை ஒடித்து ஈட்டியை முறிக்கிறார், ரதங்களை நெருப்பினால் சுட்டெரிக்கிறார். அதாவது ஒரு யுத்தம் நடக்க, தொடர்ந்து நடக்க, இல்ல யுத்தம் இன்னும் பெருசாக காரணமாக இருக்கிற எல்லா ஆயுதங்களையும் தேவன் என்ன செய்கிறாரு? ஒன்றுமில்லாமல் போக பண்ணுகிறார். அதாவது ஈட்டியை முறித்து ரதங்களை நெருப்பினால் சுட்டெரித்து வில்லை ஒடிக்கிறார். ஒரு வில்லு ஸ்ட்ரைட்டா இருந்தா தான் யூஸ் பண்ண முடியும், ஒரு ஈட்டி நீட்டமா இருந்தா தான் அதை யூஸ் பண்ண முடியும், ஒரு ரதம் நல்ல ஃபங்க்ஷனிங்கா இருந்தா தான் அதை யூஸ் பண்ண முடியும். இந்த எல்லா ஃபங்க்ஷனிங்குமே தேவன் இல்லாம பண்ணி அந்த யுத்தத்தை ஓய பண்ணுகிறாராம். அப்போ இது என்ன சொல்லுது அப்படின்னா, எந்தெந்த ஆயுதெல்லாம் நம்ம வாழ்க்கையில வாய்க்கும் அப்படின்னு பிசாசு அனுப்பிச்சானோ அவை எல்லாவற்றையும் தேவன் வாய்க்காமல் போக பண்ணுகிறார். நம் வாழ்க்கையில யுத்தத்தை யுத்தத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கிறார். அதாவது சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ நம்ம லைஃப்ல நம்ம சிந்தனைய, நம்மளுடைய டெய்லி ரொட்டீனை, இல்லை நம்மளுடைய இருதயத்தின் சமாதானத்தை டிஸ்டர்ப் பண்ற எல்லாமே நம்ம வாழ்க்கையில யுத்தங்கள் தான். இந்த யுத்தங்களை சில நேரம் நம்ம சின்ன ஜெபம், இல்லை ஒரு சிறு உபவாசம், இல்லை ஒரு பொருத்தனை, இப்படி ஏதோ சில காரியங்கள் மூலமாக சிலர் ஓவர் கம் பண்ணிடுவாங்க. ஆனா சிலரால அப்போஸ்லர்கிட்ட போனாலுமே ஓவர் கம் பண்ண முடியாது. அந்த சிறு பையனுடைய அப்பா அப்போஸ்லர்கிட்டயே தன் பையனை கூட்டி கொண்டு போனாங்க. ஆனா அவங்களால கூட அந்த பிசாசை அவனிடமிருந்து துரத்தி கொண்டு போக முடியல. அப்பதான் அவங்க அப்பா என்ன செய்யறாரு, இயேசு கிறிஸ்து கிட்ட கூட்டி கொண்டு போறார். அப்போ இயேசுவின் மூலமாக ஒரு பெரிய விடுதலை கிடைக்குது. அப்போ சிலருடைய போராட்டம் மகா பெரிய போராட்டம், அதாவது நீண்ட நாள் போராட்டம், பயமிகுந்த போராட்டம், மரண போராட்டம்.
ஆஹ் ஒவ்வொரு நாளும் வலி நிறைந்த ஒரு போராட்டத்துல சில பேர் போவாங்க. அப்போ இப்படி போராட்டம் எதுவாக இருந்தாலும் கர்த்தர் நம்ம கிட்ட சொல்றாரு, அந்த யுத்தங்களை நான் என்ன செய்கிறேன், ஓய பண்ணுகிறேன். அந்த யுத்தம் இனி தொடருவதற்கு ஏதுவே இல்லாதபடி அதற்கு உதவியாக இருக்கிற எல்லா கருவிகளையும் நான் செயல் இழந்து போக பண்ணுகிறேன் அப்படிங்கிற. இப்போ உங்க லைஃப்ல எது ப்ராப்ளம்? இப்ப அவனை வந்து ரொம்ப அலைக்கழித்தது எது அப்படின்னா அவனுடைய குணம் இல்லை. அவன் தீயில விழுறான், அதனால தீயை அணைச்சிடலாம். அவன் தண்ணீர்ல விழுறான், அதனால தண்ணி இல்லாம பண்ணிடலாம்னு சொல்லல. அதன் பேஸ், அதன் அடிப்படை என்னன்னா பிசாசு அவனுக்குள்ள இருந்து அவனை அலைக்கழித்தது. அதனால பிசாசை அவனிடமிருந்து துரத்துகிறார். எது அவங்க லைஃப்ல ஆணி அச்சாரமா இந்த பிரச்சனைக்கு மூல காரணமோ அதை தேவன் என்ன செய்கிறார், ஒன்றுமில்லாமல் செய்கிறார். நம்ம நினைப்போம், பொருளாதாரத்திற்கு நான் வந்து இந்த ஆள்கிட்ட கடன் வாங்கிட்டேன், அதிக வட்டி கொடுக்குற இந்த ஆள்கிட்ட கடன் வாங்கிட்டேன், அதுதான் பிரச்சனை. நான் நார்மலா பேங்க் ரேட்ல இன்ட்ரெஸ்ட் வாங்கியிருந்தேன்னா பிரச்சனை இல்லை அப்படின்னு. ஆனா கர்த்தர் என்ன செய்கிறார்னா, ஞானமற்ற தன்மை, சரியா திட்டமிட முடியாத அந்த தன்மைகள், அதை தேவன் அட்ரஸ் பண்ணி அந்த அந்த பேஸ்மெண்ட்ல இருக்கிற ப்ராப்ளத்தை தான் தேவன் சரி செய்ய தேவன் விரும்புகிறவராக இருக்கிறார். யா அவர் வந்து எப்போதுமே மேலோட்டமா ஒரு ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் கொடுக்கிறவரே இல்லை. அந்த அந்த சமாரிய ஸ்திரீ, அந்த பொண்ணுக்கு வந்து தொடர்ந்து வந்து நிறைய ஆண்கள் வந்து மன கணவராக இருந்தாலும் யார் கூடயுமே தொடர்ந்து வாழ முடியாத ஒரு சூழ்நிலை. அவளுடைய அந்த பிரச்சனையை மட்டும் கர்த்தர் அட்ரஸ் பண்ணல. எல்லாரும் யாருமே இல்லாத ஒரு மத்தியான வேளையில தனித்து வந்து அவ வந்து தண்ணி எடுக்க வரா. இவளுடைய கௌரவத்தை இன்க்ரீஸ் பண்ணி எல்லாரோடையும் இவளை மிங்கிள் பண்ண வைக்கணும். கர்த்தர் அதையும் பண்ணல. அவளுடைய அடி இருதயத்துல இருக்கிற அந்த ஒரு தெளிவை தேவன் வந்து அவளுக்கு கொடுக்கிறார். அப்போ அவ வந்து தே எனக்கு தேவன் ஒருத்தர் இருந்தா என் லைஃப்ல ஏன் இப்படிலாம் நடக்குது அப்படிங்கிற ஒரு இருதயத்துல அந்த மகள் கவலையோட இருந்திருக்கலாம். யார் மூலமாகவும் எனக்கு பூரணமான அன்பு கிடைக்கலையேன்னு வருத்தத்துல இருக்கா. ஆனா தேவனாகிய இயேசு கிறிஸ்து அவளுடைய இருதயத்துல தேவன் யார் என்பதையும் அவள் வாழ்க்கையை குறித்து தேவன் வைத்திருக்கிற உன்னத திட்டத்தையும் வெளிப்படுத்தின உடனே அவ தனக்கு இத்தனை கணவர்கள் இருக்காங்களே, என் மேல அன்பு செலுத்தலையே, இந்த ஊர்ல யாருமே என்கிட்ட ஒழுங்கா பேசலையே, இப்படி எல்லாவற்றையும் விட்டு விட்டு ஓடி போய் எல்லாருக்கும் சுவிசேஷம் அறிவித்து ஊர் மக்கள் எல்லாரையும் கூட்டி கொண்டு வரா. அப்போ அவ ஒரு சுவிசேஷியாக எழும்பி பிரகாசிக்க வேண்டிய அந்த மகளுடைய இருதயத்துல பரிசுத்தம் இல்லாத ஒரு தன்மை, தாழ்வான இருதயம், வலி, வேதனை, இப்படி நிறைய காரியங்கள் அவள் வாழ்க்கையில போராட்டமா இருக்கு. ஒவ்வொன்னா தேவன் எடுக்கல, அடி மட்டத்துல, அதாவது எந்த ஒரு பிரச்சனை அவ இருதயத்துல இந்த போராட்டத்தை கொண்டு வந்ததோ அதை அவள் வாழ்க்கையில இருந்து எடுக்கிறார். தெளிவை கொடுத்து பயத்திலிருந்து, துர்க்குணத்திலிருந்து, பரிசுத்த குலைச்சலிருந்து, எல்லாவற்றிலிருந்து விடுதலை தந்து அவள் வாழ்க்கையில ஒரு பெரிய மகிழ்ச்சியும் சமாதானத்தையும் தேவன் வந்து கொடுக்கிறார். இப்படிதான் நம்ம லைஃப்ல தேவன் ஒவ்வொரு போராட்டத்திற்கும் முற்றுப்புள்ளி வைக்க விரும்புகிறார். நம்ம இந்த போராட்டம் எப்படியாவது முடியணும்னு நினைக்கிறோம். தேவன் இன்னொரு தடவை இவ அந்த போராட்டத்துல போயிடக்கூடாதுன்னு தேவன் விரும்புகிறார். அதனாலதான் நம்மளுடைய பேஸ்மெண்ட்ல இருக்கிற ப்ராப்ளத்தை தேவன் வந்து சரி செய்ய விரும்பி அதை அட்ரஸ் பண்ணி நாம் அதை உணர்வதற்காக தான் அந்த டைம் பீரியடே தேவன் எடுத்துக்கிறார். அதனால யுத்தங்கள் கடைமுனை மட்டும் இருக்கிற யுத்தங்களை ஓய பண்ண விரும்புகிற கர்த்தர் யுத்தம் ஓய கடவுதுன்னு ஒரு வார்த்தை சொன்னாலே எதிரிகள் எல்லாம் நிர்மூலம் ஆயிடுவாங்க. ஆனா அவர் அப்படி பண்ணல. எதிரியோடைய எல்லா ஆயுதமும் வாய்க்காதே போக பண்ணி எதிரியை ஓட ஓட விரட்டுகிறார். நாம் சமாதானத்தோடு படுத்துக்கொண்டு நித்திரை செய்திட விழித்து விழித்தெறிந்து கர்த்தரே தேவன் என்று அறிக்கையிடத்தக்கதாக தேவன் நம் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய விரும்புகிறார். எவ்வளவு நல்ல தேவனை நம்ம ஆராதிக்கிறோம். அதனால நீங்க யாராவது பிரச்சனைக்குள்ள போறீங்க அப்படின்னா, அந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கல அப்படின்னா, உங்களுடைய அந்த பிரச்சனையோடைய அடி வேரை தேவன் மாற்ற விரும்புகிறார். அதை முற்றிலும் பிடுங்கி எறிய விரும்புகிறார். அதனாலதான் காலதாமதமாகுது. கர்த்தர் இதை தான் என் வாழ்க்கையில செய்யணும்னு விரும்புகிறாருன்னு நம்மகிட்ட சொல்லுவாரு. அதற்கான ஞானத்தையும் அதை செய்யணுங்கிற அந்த உணர்வையும் அதற்கான பலத்தையும் எல்லாமே இந்த ப்ராப்ளமேட்டிக் டைம்ல தேவன் நமக்கு கற்றுக் கொடுத்து நம்ம பலன் கொண்டு அதை சுதந்திரிக்க தேவன் கிருபை பாராட்டுவார். God bless you.